நம்ம Thaai manasu YouTube channel பார்க்குற எல்லா தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா Kuththanguti அப்படிங்கிற கிராமத்தில் நேற்று முன்தினம் இந்த வீடு மின்கசிவு ஏற்பட்டு சுத்தமாக எரிஞ்சு நாசமாயிருச்சு. இவங்க போட்டிருந்த துணி எதுவுமே இல்லை, பீரோல் எல்லாமே எரிஞ்சிருச்சு. இவங்களுடைய செய்தி நம்ம வாட்ஸ்அப்பில் தான் நம்ம தாய்மன சேனல் மூலியமாக பார்த்தோம். அதனால நம்ம தாய்மன மூலியமாக சொந்த செலவில் இவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான அரிசி, மளிகை ஜாமான், காய்கறி, அப்புறம் இவங்க எல்லாருக்குமே புத்தாடைகள் வாங்கி கொடுத்துருக்குறோம். நம்ம தாய்மன சேனல் மூலியமாக இவங்களுக்கு ஒரு முதல் உதவியாக நம்ம செஞ்சுருக்கிறோம். மிக விரைவில் இவங்களுக்கு பெரிய உதவியாக கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கு நீங்கள் எல்லாரும் நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பும் ஆதரவு தான் இந்த மாதிரியான ஏழை மக்களுக்கு நம்மளால் உதவி செய்ய முடியுது. எந்த ஒரு உடைமையும் இல்லாமல் ஒரு மரத்தடியில் படுத்துக்கிட்டு இருந்த இந்த குடும்பத்திற்கு நம்ம உதவி செஞ்சதில் நம்ம தாய்மனை சேனல் ரொம்ப பெருமை அடைகிறோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இவங்களுடைய முழு வீடியோ நம்ம சேனலில் வச்சிருக்கிறேன். நீங்கள் முழுமையாக பார்த்து அந்த வீடியோ நீங்கள் அதிகமாக பார்த்தாலே போதும். இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் மக்கள் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நம்ம சேனல் கண்டிப்பாக போய் அவங்க பக்கத்தில் நிற்கும். அவங்களுக்கான உதவிகள் எல்லாமே நம்ம சேனல் செய்யும். நம்ம தாய்மனை சேனல் பார்க்குற எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்போ நம்ம செஞ்ச உதவியை அவங்க சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க. முதல் உதவி நம்ம செஞ்சிருக்கிறோம். மிக விரைவில் அவங்களுக்கு ஒரு நல்ல உதவி கிடைக்கும் நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி.